உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாம். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்தில் உய்த்தவருமாகிய கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த பேராற்றல் பெற்ற பேரரசராய் வாழும் சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1 பாதம் ஆகிய 9 பாதங்களில் 108 பாதங்களில் 9 பாதங்கள் தான் அதி உச்சதமானவை. அந்த வகையில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மத்திய வயதுக்கு மேல் மெகா தனக்கார யோகத்தை நிரம்பிப்பட்டவர் என்றால் இந்த சிம்மராசியை உதாரணமாக மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார் என்பதுதான் ஒரு பொது விதி. இந்த மக நட்சத்திரத்தை பிறப்பவர்க்கு முதல் திசை கேது திசையாக வந்து கேது பகவான் திசை, சுக்கிர பகவான் திசை, சூரிய பகவான் திசை, சந்திர பகவான் திசை, செவ்வாய் பகவான் திசை, குரு ராகு பகவான் திசை. ஆக மொத்தத்தில் இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு இந்த சிம்மராசிக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருந்தால் மிகவும் சிறப்பான ராஜயோகத்தை செய்யும். இந்த சிம்மராசியில் பிறந்தவர் மேலும் இவர் அமாவாசை யோகத்தில், அதாவது சிவசக்தி யோகத்தில் பிறந்திருந்தால் இன்னும் யோகம் சிறப்பாக வேலை செய்யும். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவருக்கு இந்த 6வது ராகு திசை, குறிப்பாக விருச்சிகத்தில் ராகு இருந்தால் வியூகலமான பணபலமும் மறைமுகமான மறைமுக வழி வருமானமும் ஒளிப்படத்தில் வைக்கக்கூடிய பாதாள திறவுகோள் ரகசியங்களுடைய மிகப்பெரிய புதில யோகமும் அமைய பெற்றவராய் இருப்பார்கள். இந்த விருச்சிகத்தில் கரும்பாம்பு ராகு அதி உச்சம் பெற்றவர்கள். இந்த விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற ராகு பகவான் அதி உச்சம் பெற வேண்டும் என்றால் இந்த ராகு பகவானுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடக வீட்டில் விருச்சிகத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசியை இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கு யோகஸ்தானத்தில் 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் கரும்பாம்பு ராகு பகவான் அமைந்திருந்தால் இது விசேஷத்தன யோகமாகும். இவர்களுக்கு மத்திய வயதுக்கு மேல் 48 வயதுக்கு பிறகுதான் இப்படிப்பட்டவருக்கு கரும்பாம்பு ராகு திசை வரும். இந்த ராகு திசை வரும் பொழுது இந்த மனித சாதாரண மனிதராக இருப்பவர் படிப்படியாக முன்னேறி உலக புகழ் பெறும் அளவிற்கு வாழ்க்கையில் உன்னதமான வெறும் பணத்தனக்கார யோகத்தையும் மெகா சூப்பர் ஸ்டார் யோகத்தையும் பெற்று இவர்கள் வெகு சீக்கிரமாய் வளரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கரும்பாம்பு இவர்களுக்கு நிச்சயமாய் செய்வார். இப்படிப்பட்ட கரும்பாம்பு இவர்கள் வாழ்க்கையில் அதீத பணயோகத்தை அள்ளி கொடுக்க வேண்டுமென்றால் அவர் இந்த சிம்ம ராசிக்கு யோக கிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவானுடைய விசாகம் 4 என்று சொல்லக்கூடிய சாரம் பெற்றால்தான் இது இன்னும் விசேஷமாக வேலை செய்யும். இந்த குரு பகவான் செவ்வாய் வீட்டில் இந்த ராகு பகவான் இருக்கும் பொழுது செவ்வாயை போல் செயல்பட்டு குருவை போல் செயல்பட்டு குரு மங்கள யோகமாக செயல்பட்டு ஸ்திரசக்தி யோகத்தையும் மண்மனை மாளிகை போன்ற வீடுகளை அமைக்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த கரும்பாம்பு கொடுப்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த குரு பகவான் கணநாதன் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானின் அருள் நட்சத்திரமான இந்த அஸ்வினி சாரத்தில் கேது பகவான் இருக்கும் பொழுது மேசராசியில் இது கேல யோகமாக கோடீஸ்வர யோகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட குரு பகவானும் வர்க்கம் வக்ரம் பெற்று இந்த குரு பகவானின் சாரத்தை ராகு நாறாவது திசையாக பெறும் பொழுது அதீதமான தனயோகத்தை பெற்று விடுவார். இப்படி பருவ திதி என்று அழைக்கும் போது சிம்மராசிக்கு ஜீவனத்தை தரக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால்தான் சிம்மராசியை பிறந்தவர் கலைத்துறையில் தனக்கு நிகர் யார் என்று சொல்லாதவர்களுக்கு கலை பிரமாமாகவும் மிகப்பெரிய சூப்பர் தன நட்சத்திரமாகவும் எதிரே கலங்கடிக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் இவர்கள் இருப்பார்கள். இவர்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு கூட்டம் இருக்கும். இப்படிப்பட்டவர் சிம்மராசிக்கு நடிப்பு தாரகை என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் கன்னிராசியில் அதி உச்சம் பெறும் பொழுது வாக்கு சாதுரியம் பெற்றவராகவும் அனவாயோகம் சுனபாயோகம் பெற்றவராகவும் மாபெரும் வல்லமை பெற்றவராகவும் மகா சாதுரியம் பெற்றவராகவும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். இப்படிப்பட்ட இந்த சிம்மராசியில் பிறந்தவருக்கு 6 கூடிய சனீஸ்வரவான் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட 5 கூடிய யோகாதிபதி 9 என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வையை சிம்மராசியில் உள்ள சூரியனையும் சந்திரனையும் 7வது பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பும், 9வது பார்வையாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் வீட்டை குலதெய்வத்தின் குருவருள் வீட்டை பார்க்கும்பொழுது இவர் இறைவனின் திருவருளால் முருகப்பெருமானின் குருவருளால் இவர்களுக்கு பொன்னும் பொருளும் மண்ணும் மணியும் செல்வமும் சீரும் சிறப்பும் பெற்று மெகா தனக்காரராய் வாழ்நாளில் மத்திய வயதுக்கு பேர் வந்து கொண்டே இருப்பார்கள். அதனால்தான் இவர்களுக்கு ஒரு மனிதன் பப்ளிசிட்டி என்று சொல்லக்கூடிய பெரும் தனயோகத்தை, மெகா தனயோகத்தை வாழ்நாளில் 100 கோடி 200 கோடி 1000 கோடி என்று குவிக்க வேண்டுமென்றால் இந்த ஜாதகருக்கு 2ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அதாவது இவருடைய சாரத்தை பெற்ற கிரகம் நடக்க வேண்டும் அல்லது இவருடைய அமைப்பை பெற்ற கிரகம் நடக்க வேண்டும். இதுதான் இவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை இவர்களை நிச்சயமாக இவர் வாழ்நாளில் பெற்றே தீர்வார்கள். இப்படிப்பட்ட இந்த கரும்பாம்பு ராகு ஹம்சா ராசியில் கடக வீட்டில் சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மெகா பண கூட்டணி கிரகத்துடன் இருக்கும் பொழுது சனியை போல் ராகு செயல்பட்டு, குருவை போல் ராகு செயல்பட்டு, செவ்வாயை போல் செயல்பட்டு, சுக்கிரனை போல் செயல்பட்டு இவர் பணக்கார யோகத்தை பெண்களால் யோகத்தை அள்ளி கொடுப்பார். வெளிநாட்டிலிருந்து வருமானத்தை அள்ளி கொடுப்பார். குறைந்த முதலீட்டில் நிரந்த தனயாபத்தை இந்த ராகு பகவான் இவர் வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பார். அம்சா ராசியில் இவர்கள் இருக்கும் வீடு செவ்வாய் பகவான் இருக்கும் வீடு மேச ராசியில் குருமங்கள யோகத்தில் குரு சந்திரன் செவ்வாய் என்று அமையும் பொழுது இது செவ்வாயை போல் செயல்பட்டு இவர் 6 வருடம் செவ்வாயை போல் செயல்படும் மண்மனை ஸ்திரஜோதி யோகத்தை அடையக்கூடியவராகவும், அங்கிட்டு 6 வருடமாக குருவை போல் செயல்பட்டு அந்த குரு பகவானை போல் செயல்பட்டு பெரும் தனத்தை குவிக்கக்கூடியவராகவும், மறு 6 வருடம் இவர் இவருடைய பார்க்கும் கிரகமான கேது பகவான் செவ்வாய் பகவான் செவ்வாயும் கேதுவை போல் செயல்படுபவராகவும் சுக்கிர பகவானை போல் செயல்பட்டு இவர்கள் அநீதியமான அசாத்தியமான பெரும் தனக்கார யோகத்தை பெற்று இப்பூமியில் வாழ்நாளெல்லாம் மத்திய வயதுக்கு பிறகு வரும் இந்த குரு திசை இந்த ராகு திசை இவர்கள் பெரும் பான மிக தாராளமான பெரும் பணத்தை சம்பாதித்து ஆளுமே ஐஸ்வர்ய யோகத்தை பெற்று மிகப்பெரிய தாராள பணமயமாக்கலில் மிகப்பெரிய மெகா தனக்கார யோக பட்டியலில் இந்த சிம்மராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.